இன்றைக்கி பிரெஸ்ட் டோசிஸ், அதாவது மார்பகம் தொங்கி வர்ற மாதிரியான கண்டிஷன், இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது, எதனால் வருது, இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத பற்றி சொல்கிறேன். பிரெஸ்ட் டோசிஸ் அப்படிங்கிறது வந்து நார்மலாக பெண்களுக்கு மார்பகங்கள் தொங்கி வர்றதுக்கு பேர் தான் பிரெஸ்ட் டோசிஸ். இதில் பார்த்திங்கன்னா சிவியாரிட்டியை பொறுத்து கிரேட்ஸ் இருக்குது. Grade one, grade two, grade three, grade ஃபோர்னு இருக்குது. இதில் ஒவ்வொரு கிரேடுக்கும் ஒரு மாதிரியான அறுவை சிகிச்சை முறைகள் இருக்குது அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு. இந்த பிரெஸ்ட் டோசிஸை கரெக்ட் பண்ணுற சர்ஜரிக்கு பேர் பிரெஸ்ட் லிஃப்ட் ப்ரொசீஜர். இப்போது இந்த டோசிஸ் வந்து ஃபஸ்ட்டு யார் யாருக்கு வருது, ஏன் வருதுன்னு நான் சொல்லிடுறேன். இப்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஸ்கின் குவாலிட்டியே ரொம்ப புவராக இருக்கும். அவங்களுக்கு மேரேஜுக்கு முன்னாடியே கூட பிரெஸ்ட் டோசிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மேரேஜ் ஆனவங்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது பிரெஸ்ட்டு கொஞ்சம் பெருசாகி, பட் ப்ரெஸ்ட் ஃபீட்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரெஸ்ட்டு சுருங்கும் போது பிரெஸ்ட்டு தொங்கி போன மாதிரியாக வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஏஜிங்னால ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பிரெஸ்ட்டு தொங்கி வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களோட சிவியாரிட்டியை பொறுத்து நம்ம எப்படி அந்த பிரெஸ்ட் டோசிஸை கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது mild variety grade one, grade two ptosis அப்படி இருக்கிறவங்களுக்கு பெரி ஏரியோலார் மாஸ்டோபெக்ஸி அப்படிங்கிற ப்ரொசீஜர் அவைலபிளாக இருக்குது. இப்போது அதில் அந்த ப்ரொசீஜரில் என்ன பண்ணுவாங்கன்னா நிப்பிள் ஏரியோலா காம்ப்ளெக்ஸை சுற்றி ஒரு இன்சிஷன் போட்டுட்டு அங்கே இருக்கிற அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற எக்ஸஸ் ஸ்கின்னை மார்க் பண்ணி எடுத்துகிட்டு சூச்சர் பண்ணுறதுக்கு பேர் தான் பெரி ஏரியோலார் மாஸ்டோபெக்ஸி. இதில் வந்து ஏரியோலா நிப்பிள் ஏரியோலா காம்ப்ளெக்ஸை சுற்றி மட்டும் ஸ்கார் வரும். தென் சிவியர் கிரேடில் டோசஸ் இருக்குது அப்படி போயிட்டோம்னா அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா நிப்பிள் ஏரியோலா சுற்றியும் ஒரு ஸ்கார் வரும். அப்புறம் வேர்ட்டிக்கலாகவும், அதாவது பிரெஸ்ட்டுக்கு கீழ் பகுதியில் வேர்ட்டிக்கலாக ஒரு ஸ்கார் வரும் அந்த ப்ரொசீஜரில். அதில் என்ன பண்ணுவோன்னா நிப்பிள் ஏரியோலா காம்ப்ளெக்ஸ் தொங்கி இருக்கிறத அதை வந்து நார்மல் பொசிஷனுக்கு ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டு கீழ்ப்பகுதியில் இருக்கிற அதிகப்படியான பிரெஸ்ட் டிஷ்யூவை எடுத்து உள்ளே கொடுத்து பிரெஸ்ட் லிஃப்ட் கொடுத்துட்டு தென் எக்ஸஸ் ஸ்கின்னையும் கட் பண்ணி எடுத்து சூச்சர் பண்ணுவோம். இதில் லாலிபாப் ஸ்கார் வரும். அதை நம்ம மைண்டில் வச்சுட்டு தான் இந்த சர்ஜரிக்கு நம்ம பிளான் பண்ணணும். தென் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து எத்தனை நாள் தங்கணும், அப்படி ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண வேண்டியிருக்குமா அப்படின்னா தேவையில்லை. இட்ஸ் இது ரெண்டு ப்ரொசீஜருமே வந்து டே கேர் ப்ரொசீஜர். காலையில் வந்தால் ஈவினிங் பண்ணிவிட்டு டிஸ்சார்ஜ் ஆகி போகிற மாதிரி தான் இருக்கும். ஜென்ரல் அனஸ்தீஷியா கொடுத்து தான் பண்ணணும். ஆஸ் யூஷுவல் எல்லா ப்ரொசீஜருக்கு முன்னாடியும் பண்ணுற மாதிரி நம்ம பிளட் இன்வெஸ்டிகேஷன், சிசிஜி, எக்ஸ்ரே அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு ஃபிட்டாக இருந்தால் இந்த சர்ஜரி பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பிரெஸ்ட் டோசஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு போர்டு சர்டிஃபைடு பிளாஸ்டிக் சர்ஜனை நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அது என்ன மாதிரி என்ன வேறு டிகிரியில் இருக்குது அந்த டோசஸ் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீஜர் டிசைட் பண்ணிவிட்டு போகலாம்.
இன்னொரு இது என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து டோசஸ் மட்டும் கரெக்ட் பண்ணால் பத்தாது, இல்லை நம்ம பிரெஸ்ட்டையும் கொஞ்சம் பெருசு பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த பிரஸ்ட் லிஃப்ட் ப்ரொசீஜர் கூடவே நம்ம இம்ப்ளான்ட் வச்சு உள்ள இம்ப்ளான்ட் வைக்கிறதோ அல்லது ஃபேட் கிராஃப்டிங் பண்ணியோ நம்மளோட பிரெஸ்ட் சைஸை அதிகம் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பேர் வந்து பிரஸ்ட் லிஃப்ட் வித் ஆக்மெண்டேஷன் ப்ரொசீஜர்னு பேர். Thank you.